لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான துல் ஹஜ் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்திற்கு துல் ஹஜ் என்று சொல்லப்படுகிறது. துல் ஹஜ் என்றால் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஹஜ்ஜு கடமையை ஹாஜிகள் சிறப்பான முறையில் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜ மப்ரூராக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு கவலையான விஷயம் என்னவென்றால், இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு சென்ற பல ஹாஜிகள் ஹஜ்ஜிலே வஃபாத்தாக இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவருடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி தந்தருள்வானாக. அவருடைய குடும்பங்களுக்கு அல்லாஹு தாலா சபர ஜமீலை தந்தருள்வானாக. ஹைர், ஹஜ்ஜை பற்றி நாம் நினைக்கின்ற பொழுது ஹஜ்ஜிலே ஒரு ஹஜ் இருக்கிறது. அந்த ஹஜ்ஜுக்கு பெயர் ஹஜ்ஜத்துல் வதா.
ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜு நிறைவேற்றப்படுகிறது. அது ஹஜ்ஜு ஹஜ் என்று சொல்லுகின்றோம். ஆனால் ஹஜ்ஜுடைய வரிசையில் ஒரு ஹஜ் இருக்கிறது, ஹஜ்ஜத்துல் வதா. ஹஜ்ஜத்துல் வதா என்றால் விடை பெறக்கூடிய ஹஜ் என்று அர்த்தம். இது எந்த வருஷம் நடைபெற்ற ஹஜ் என்றால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருஷத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்றினார்களோ, ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜு செய்த அந்த ஹஜ்ஜுக்கு பேர் தான் என்னங்க, ஹஜ்ஜத்துல் வதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாவது வருஷத்திலே ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சற்று ஏறத்தாழ ஒன்னேகால் லட்சம் சஹாபா பெருமக்களும் ஹஜ்ஜுக்கு செல்றாங்க. இந்த ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜத்துல் வதா என்று விடை பெறக்கூடிய ஹஜ் என்று எதற்காக ஏன் சொல்லப்படும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜு செய்த பிறகு, அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜு செய்யலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜில் விடை பெற்றார்கள் அப்படின்னு சொன்ன அர்த்தம். துல்ஹஜ் மாதத்தில் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு முஹர்ரம் சஃபர் ரெண்டு மாதம் முடிஞ்சு ரபீல் அவல் மாதத்திலே ரசூலுல்லாஹ் அல்லாஹ் இடத்தில் சென்று விட்டார்கள். இந்த உலகத்திலிருந்து விடை பெற்று அல்லாஹ்ட்ட போயிட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் செய்த ஹஜ்ஜுகளில் முதல் ஹஜ்ஜு அதுதான், கடைசி ஹஜ்ஜு அதுதான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜுக்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று சென்றார்கள். எனவே அந்த ஹஜ்ஜுக்கு பேர் நாங்கள் ஹஜ்ஜத்துல் வதா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை பெற்ற ஹஜ்ஜு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜு நிறைவேற்றுகின்ற பொழுது ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு நாள், ஒரு அமல் என்னவென்றால் அரஃபாவுடைய நாள். ஹஜ்ஜுடைய துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள். அதுதான் ஹஜ்ஜிலேயே முக்கியமான ஒரு நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஹஜ்ஜை நிறைவேற்றிய அன்றைய அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி அன்றைய தினத்திலே ஒரு சிறப்பான பயான் செய்கின்றார்கள், உரை நிகழ்த்துகின்றார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னதாக அல்லது அதற்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு பயான் செய்யவில்லை. தங்களுடைய வாழ்நாளில் அதற்கு முன்னதாகவோ அதற்கு பிறகோ அவ்வளவு முக்கியமான ஒரு உரை நிகழ்த்தவில்லை. அதுவும் சாதாரண உரை அல்ல. அந்த உரைக்கு பேர் நாங்கள் பேருரை. அதனுடைய தலைப்பை நான் சொன்னால் ஹதீஸ் கிதாபில் பார்க்கின்ற பொழுது இறுதி நபியின் இறுதி நபியின் இறுதி பேருரை, இறுதி நபியின் இறுதி பேருரை. அந்த பேருரை மிக மிக ரசூல்லாவுடைய பயான்களிலேயே, ரசூல்லா வாழ்நாளிலேயே, இஸ்லாத்திலேயே மிக முக்கியம் வாய்ந்த ஒரு உரைதான் அந்த பேருரை. ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில முன்னறிவிப்புகளை செய்து விட்டார். நீங்கள் எங்கிட்ட வந்துடுங்க, உங்கள் நேரம் முடிஞ்ச போச்சு, நீங்கள் எங்கிட்ட வந்துட்டுங்க, நல்லா முன்னறிவிப்பு செய்து விட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிந்து விட்டது. எனவே அந்த அரஃபா தினத்தில் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்கள் மத்தியிலே மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அறிவுறுத்துகின்றார்கள். எந்த அளவுக்கு அறிவுறுத்த சொன்னா சொன்னாங்க, சஹாபாக்களே, நான் அடுத்த வருஷம் இருப்பேனா என்று எனக்கு தெரியாது. எனவே இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை மிக மிக கவனமாக கேளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, குறித்து வைத்துக் கொண்டு அதை உங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு, மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னார். அவ்வளவு முக்கியமான ஒரு பேருரை அது. அந்த பேருடைய முக்கிய அம்சம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டு அவருடைய கடைசி காலம் வரை இருபத்தி மூன்று வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த இருபத்தி மூன்று வருஷங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன பயான் செய்தார்களோ, என்னென்ன சொல்லியிருக்கின்றார்களோ, என்னென்ன நடைமுறைப்படுத்தி காட்டினார்களோ, அந்த இருபத்தி மூன்று வருஷத்தினுடைய விஷயங்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டி அதனுடைய சாராம்சம் அன்று சொல்லிட்டாங்க. எனக்கு தெரியும், இருபத்தி மூணு வருஷத்துல ரசூலுல்லாஹ் என்னென்ன சொல்லியிருக்கின்றார்களோ, ரசூலுல்லாஹ் என்னென்ன அமல்படுத்தி காட்டினார்களோ அனைத்தையும் ஒன்று கூட்டி அதனுடைய நிச்சோடு நிச்சோடு ரசம் சாராம்சம், அந்த சாராம்சத்தை அன்று சொல்லிவிட்டார்கள்.
அது முழுசையும் நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் சொல்கிறோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும், இருபது நிமிஷம் சொல்ல முடியாது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்களை சொன்னார்களோ அதிலே மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை நப்பு மட்டும் இந்த இடத்தில் நாம் நினைவு கூறுவது பொருத்தமாக கருது. அதற்கு நேரம் இருக்கு. அது என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயம் நமக்கு மிக முக்கியமான ஒன்று, நாம கவனிச்சு கேட்கணும். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு முஸ்லீம், ஒரு மோமினுடைய கண்ணியம் எப்படிப்பட்டது, ஒரு மோமினை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், ஒரு மோமினுடைய கண்ணியம் ரசூ அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூல் எந்த வகையில் இருக்கிறது என்பதை வலியுறுத்தினாங்க. ஏன்னு சொன்னா அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னா தொழுகையை விட, ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் இருக்கிறதே மிக உயர்ந்ததாக இருக்கின்றது. நம்ம நிறைய தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் ஹஜ்ஜு செய்கிறோம், ஒரு மோமினை மதிக்கிறது இல்லை. ஒரு மோமினை துன்படுத்தணும் சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தொழுகையில குறை இருக்கிறது, நோன்பு ஜக்காத் ஹஜ்ஜிலே குறை இருக்கிறது, ஆனால் ஒரு முஸ்லிமை கண்ணியப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுவான். எனவே இந்த பேருரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் ஒரு மோமினுடைய கண்ணியத்தை பற்றி எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ, என்னென்னெல்லாம் சொல்லியிருக்கின்றார்களோ அதனுடைய சாராம்சத்தை இப்போ நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மோமினுடைய கண்ணியத்தை பற்றி சொல்லுகின்றார். ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் என்னவென்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் ஸகரின் வ உன்சா வஜஅல்நாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். இதனுடைய சாராம்சம் நான் சொன்ன சுருக்கம், அல்லாஹ்வுக்கு முன்னால நீங்க எல்லாரும் சமம் தான், எல்லாருமே சமம் தான். இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் அழகானவன், இவன் அழகற்றவன், இவன் ஏழை பணக்காரன், அதெல்லாம் அல்லாஹ் பார்க்கறதே இல்லை. அல்லாஹுக்கு முன்னால் எல்லாருமே அல்லாஹுடைய அடியார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதர்களே நீங்கள் அனைவரும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அதிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான். அதனால் எல்லாமே நமக்கு சமம்தான், யாருக்கும் உயர்வும் தாழ்வது கிடையாது. ஆனால் உயர்வு என்று ஒன்று இருக்குமையானால் அது தக்வாவுடைய அடிப்படையில் இருக்கும். இந்த அக்ரமக்கும் இந்தல்லாஹ் அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதன் உயர்ந்தவன் என்று சொன்னால் அவனிடத்தில் ஈமான் தக்வா இருந்தால் அவன் உயர்ந்தவன். அது இல்லைன்னு சொன்னா எல்லாருமே சமமானவர்கள் தான். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நிகழ்வை நமக்கு நிகழ்த்தி காட்டுகின்றார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்கிறாங்க, சில சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒரு மனுஷர் அந்த பக்கமாக போகிறாரு. இப்போ சஹாபா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இதை போகிறாரு, இந்த ஆளை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவன் எல்லாம் சொன்னாங்க, இந்த ஊர்லேயே ரொம்ப பெரிய மனுஷங்க அவர், யார் ரசூலுல்லாஹ் ரொம்ப பெரிய மனுஷன், ரொம்ப செல்வாக்குள்ளவர், பணம் படைத்தவர், செல்வாக்கு படைத்தவர், அவர் யாருக்காவது சிபாரிசு செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த அளவுக்கு செல்வாக்குள்ளவர். அப்படியா கேட்டு சொல்ல பேசாம இருந்தார். கொஞ்ச நேரம் பொறுத்து இன்னொரு மனிதர் போனார். இவரை பற்றி உங்க கருத்து என்ன? யார் ரசூலுல்லாஹ், இவர் பா ரொம்ப ஏழைங்க, இவர் யாரும் கவனிக்கிறதே இல்லை, இவர் யாரும் பேசினாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியா? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல்ல போனார்ல, முதலில் சென்றாரே, செல்வாக்குடி சொன்னீர்களே, அவரை போன்று உலகம் முழுவதும் இருந்தாலும் அவர்கள் அனைவரை விட இவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது போன மனிதர். செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, அது போன்று உலகம் நிரம்ப இருக்கிறார்கள் என்றாலும் கடைசியில் ரெண்டாவது போனார்ல ஏழை, அவர் அல்லாஹ் அடுத்து சிறந்தவர். ஏனென்றால் அந்த முதல் மனிதரிடத்தில் எல்லாம் இருக்கிறது, ஈமான் இல்லை, தக்வா இல்லை. ரெண்டாவது சென்றவரிடத்திலே ஈமான் இருக்கிறது, தக்வா இருக்கிறது, எனவே இவர்தான் உயர்ந்தவர் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? ஹதீஸில் வருகிறது, கியாமத் எப்போது வரும் என்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கூட, ஒருவர் கூட அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர் இல்லை என்றால் தான் கியாமத் வரும். அப்படி சொன்ன அர்த்தம், ஒரே ஒரு மனிதர் இருக்கின்றார், முஸ்லீம் இருக்கின்றார், மூமின் இருக்கின்றார், அல்லாஹ் நினைக்கக்கூடியவர். அப்ப அந்த ஒரு மனிதர் இருக்கின்ற வரைக்கும் கியாமத் வராது. அப்ப அந்த மூமினுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா உலகத்தில் நிலைத்திருக்க செய்வான். அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துடையவர் தான் மூமின்கள். இன்னொரு முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் மூமினுடைய முஸ்லீமுடைய அந்தஸ்தை பற்றி, ஒரு மனிதர், ஒரு முஸ்லீமானவர் பக்கத்து ஊர்ல இன்னொரு ஊர்ல இருக்கின்ற ஒரு முஸ்லீமை சந்திப்பதற்காக செல்லுகின்றார். அல்லாஹு தாலா ஒரு மலக்கை அனுப்பி அவர் போற வழியில உட்கார வச்சிருக்கான். இந்த முஸ்லீம் போறார்ல ஒரு ஊருக்கு, அந்த முஸ்லீம் சந்திக்கிறதுக்கு வழியில அந்த மலக்கு மனிதர் ரூபத்தில் இருக்கின்றார். அப்ப கேட்குறாங்க, தம்பி எங்க போறீங்க? இந்த இந்த பக்கத்தில் ஊருக்கு போறாங்க. என்ன விஷயம்? ஒரு முஸ்லீம் சகோதரர் இருக்கின்றார், அவர் சந்திப்பதற்காக நான் செல்லுகின்றேன். அப்படியா, என்ன விஷயம்? ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கிறதா? நீங்கள் ஏதாவது கொடுக்கணுமா அவருக்கு, அல்லது அவர் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்போ எதுக்காக போறீங்க? மொஹப்பத்துக்காக போகின்றேன். அவர் ஒரு முஸ்லீம், அவர் நான் அவர் மீது நான் மஹப்பத் வச்சிருக்கிறேன், அந்த மஹப்பத்தின் அடிப்படையில் சந்திக்க செல்கிறேன். ஈதுடைய அன்னைக்கு சந்திக்க போறார் மஹப்பத்தில். அப்போ மலக்கு சொல்றார், நீங்கள் எப்படி அவரை மஹப்பத் வைக்கின்றீர்களோ, அல்லாஹுக்காகவே நேசிக்கின்றீர்களோ, மோமின் முஸ்லீம் என்பதற்காக நேசித்து அல்லாஹுக்காக அவரை நேசிக்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான். அது சொல்றதுக்காக தான் அல்லாஹ் அனுப்புனான். அப்போ ஒரு முஸ்லீமை முஸ்லீம் என்பதற்காக மஹப்பத் வைத்தால் அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, ஒரு முஸ்லீமுடைய கண்ணியத்தை ரசூல் எப்படி சொல்லுங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர். ஹதீஸில் வருகிறது, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்னு மசூத் என்ற சஹாபியும் காபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ காபத்துல்லா தவாப் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த காபத்துல்லா பார்த்து சொல்கிறாங்க, காபாவை நீ எவ்வளோ உயர்ந்த அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கின்றாய், எவ்வளோ கண்ணியமான வீடாக இருக்கின்றாய் சொல்லிட்டு அந்த சஹாபின்னு சொல்கிறாங்க, இப்னு மசூதே, இந்த வீடு இந்த இல்லை இறை இல்லம் இருக்கு எவ்வளோ கண்ணியமானது. அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லவா, இன்ன அவ்வள பைத்தின் உதிய லின்னாஸ் லல்லதி பிபக்கா, இந்த உலகத்திலேயே முதல் முதலாக கட்டப்பட்ட இறை இல்லம் இந்த காபத்துல்லா. இந்த காபத்துல்லாவில் நூற்றி இருபது நூற்றி இருபது ரஹமத் இறங்குகிறது. இந்த காபத்துல்லாவை பார்ப்பது இபாதத். இந்த காபத்துல்லா தவாப் செய்ய வேண்டும். இந்த காபத்துல்லாவில் ஹஜருல் அஸ்வத் இருக்கிறது, மகாம் இப்ராஹிம் இருக்கிறது. இவ்வளவு உயர்ந்த ஒரு காபா. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மசூதே இப்னு மசூத், இந்த காபா இவ்வளவு உயர்ந்ததுதான், ஆனால் இதை விட உயர்ந்த ஒன்று இருக்கிறது தெரியுமா? அப்படியா? காபத்துல்லா விட உயர்ந்தது என்று எது யார் ரசூலல்லாஹ் சொன்னார்கள். அதுதான் ஒரு முஸ்லீமுடைய கண்ணியம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முஸ்லீமை கண்ணி கண்ணியம் இருக்கிறது காபத்துல்லாவை விட சிறந்த என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொல்றாங்க, யாராவது ஒருவர் ஒரு முஸ்லிமை அவமதித்தால், கண்ணிய குறைவாக கருதினால், அவமானப்படுத்தினால் அவர் காபத்துல்லாவை இடித்ததற்கு சமம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ எவ்வளோ உயர்ந்த அந்தஸ்து முஸ்லீமுடைய அந்தஸ்து. அப்போ இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முஸ்லீமுடைய கண்ணியத்தை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து இன்று அரஃபாவிலே ஹஜ்ஜுடைய சமயத்தில் அரஃபாவிலே சொல்ற சொல்கின்றார்கள். அதான் சொல்ல வரப்போ அரஃபாவில் ஒரு முஸ்லீமுடைய கண்ணியத்தை எப்படி சொல்றாங்க பாருங்க. சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த நகரம் எவ்வளவு புனிதமானது, மக்கா நகரம் எவ்வளவு புனிதமானது. இந்த மக்காவில் ஒரு தொழுகை தொழுதால் ஒரு லட்சம் தொழுகை நன்மை கிடைக்கிறது அல்லவா? இந்த நகரம் எவ்வளவு புதிய புனிதமானது. இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமானது. இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் லைலத்துல் கத்ருக்கு சமமானது. அதைவிட இந்த அரஃபா நாள் இருக்கிற எவ்வளவு புனிதமானது. அல்லாஹு தாலா இந்த அரஃபா நாளில் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு எந்த நாள் சந்தோஷப்படுவதில்லை. இந்த அரஃபா நாளில் மக்களை மன்னிக்கின்ற அளவிற்கு எந்த நாளும் மன்னிக்கவில்லை. அப்படிப்பட்ட புனிதமான நாள். அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த நகரத்தை விட, இந்த மாதத்தை விட, இந்த நாளை விட ஒரு முஸ்லிமுடைய மூமினுடைய கண்ணியம் பெரிது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க சொல்றாங்க? அரஃபா நாள், அந்த கடைசி இறுதி பேருரை. அப்ப அந்த எப்படி சொல்றவர்னு சொன்னா, நாம தொழுகிறது பெருசல்ல, இபாதத் செய்யறது பெருசல்ல, அதையெல்லாம் அல்லாஹ் தாலா பார்க்க மாட்டான். செய்யறத கடமை தான். அதை விட முக்கியம் எதுக்கு சொன்னால், ஒரு முஸ்லீமுடைய முஸ்லீமை நாம மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், அவரை பற்றி குறை சொல்லக்கூடாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல் சொல்லுகின்றார்கள். அப்போ அன்றைய தினத்தில் இது போன்ற நிறைய விஷயங்களை, அதான் இருபத்தி மூணு வருஷத்துல என்னென்ன சொன்னாங்களோ அனைத்தையும் சுருக்கி ஒரு தொகுப்புரையாக அன்று பயான் நிகழ்த்திருக்கின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு சஹாபாக்களை பற்றி சொன்னாங்க. சஹாபாக்களே, நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் முழுமையாக சொல்லிவிட்டேனா, கற்றுக் கொடுத்து விட்டேனா? யா ரசூலல்லாஹ், தாங்கள் எந்த நோக்கத்திற்காக எல்லாம் உங்களை அனுப்பினானோ அது அனைத்தையும் நீங்கள் முழுமையாக எங்களுக்கு சொல்லிவிட்டீர்கள், அதை உங்களுடைய ஹக்கை நிறைவேற்றி விட்டீர்கள். ரசூல்லா உடனே சொல்றாங்க, உடனே ரசூல்லா வானத்தின் பக்கம் உயர் விரலை உயர்த்துகின்றார் கலிமா அவர்கள். யா அல்லாஹ், நீ சாட்சியாக இரு, நீ என்னை எதற்காக அனுப்பினாயோ அதை நிறைவேற்றிவிட்டு அமானத்தை நிறைவேற்றேன், யா அல்லாஹ் நீ சாட்சி, நீ சாட்சி என்று மூன்று தடவை சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுதுதான் இந்த ஆயத்து இறங்குகிறது. பயான் ஆரம்பத்தில் நான் ஓதி காட்டிய ஆயத் என்ன ஆயத்து? அல் யௌம அக்மல்து லகும் தீனகும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றார், இன்றைய தினத்தில், இன்றைய தினத்தில் ஹஜ்ஜத்துல் வதாவுடைய அன்றைய தினத்தில் ரசூலுல்லாஹ் இறுதி பேருரை நிகழ்த்தின அன்றைய தினத்தில் அக்மல்து லகும் தீனக்கும், நான் உங்களுடைய தீனை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன்.
வாத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று ஆயத்திறக்கப்பட்டது. அப்போ மிக மிக முக்கியமான ஒரு பேருரை இறுதி நபியின் இறுதி பேருரை. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக இந்த விஷயம், அதாவது சகோதரத்துவம், சமத்துவம், முஸ்லிமுடைய கண்ணியம், இதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அதை நாம் பின்பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ, செயல் ரீதியாக செயல் செய்து காட்டியிருக்கிறார்களோ, அவை அனைத்தையும் நாம் அறிந்து புரிந்து விளங்கி அதன்படி அமல் செய்ய முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா.